ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தலைவர்கள் உருவாதல் என்ற தலைப்பிலிருந்து பெரியார் ஈவே ராமசாமி அவர்களுடைய ரெண்டாவது வீடியோ பார்க்க போகிறோம். பிஆர் அம்பேத்கர் எழுதிய சாதி மறுப்பு என்னும் நூலை வந்து பார்த்திங்கன்னா பெரியார் வந்து 1936 வந்து தமிழில் வந்து பதிப்பித்திருப்பார். இந்த கொஷின் வந்து வரப்போகிற குரூப் 4ல் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. சாதி ஒழிப்பு என்னும் நூலை வந்து பதிப்பித்தவர் யார் அப்படின்னு கேட்கலாம், அல்லது சாதி ஒழிப்பு என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து 1937 வந்து ராஜாஜி வந்து ஹிந்தியை கட்டாய பாடமாக வந்து அறிவித்திருப்பார். இந்த பாடம் வந்து இந்த ஹிந்தி வந்து வேண்டான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், பெரியார் வந்து போராட்டம் நடத்தியிருப்பார். போராட்டம் நடத்தி சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருப்பார். அதுக்கப்புறம் வந்து சிறையில் இருக்கும்போது வந்து நீதி கட்சியினுடைய தலைவரை வந்து அவரை தலைவரை அறிவிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீதி கட்சி வந்து சுயமரியாதை இயக்கத்துடன் இணைந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1944 வந்து இந்த சுயமரியாதை இயக்கத்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்திங்கன்னா திராவிட கழகம் என்று பெயர் வந்து புது பெயரை வந்து மாற்றிருப்பாங்க. ரொம்ப முக்கியமானது. திராவிட கழகம் வந்து எப்போது மாற்றப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா 1944 வந்து மாற்றப்பட்டது. அடுத்தது 1952 54 பார்த்திங்கன்னா ராஜாஜி வந்து சென்னை மாநிலத்துடைய முதலமைச்சர் ஆயிருப்பார். அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து தொழிற்கல்வியை வந்து அறிமுகம் செய்திருப்பார். ராஜாஜி வந்து தொழிற்கல்வி வந்து அறிமுகம் செய்திருப்பார். இந்த தொழிற்கல்வி பார்த்திங்கன்னா அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து எந்த தொழில் செய்கிறாங்களோ அதே தான் வந்து அவங்களுடைய பிள்ளைகள் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகம் செய்திருப்பார். ஆனால் பெரியார் வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதிர்த்திருப்பார். இந்த தொழிற்கல்வியை வந்து எதிர்த்து போராடி இருப்பார். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவார்னா ராஜாஜி வந்து அவருடைய பதவி வந்து விலகி போயிடுவார் 1954. அதுக்கப்புறம் கு காமராஜ் என்பவர் வந்து சென்னை மாநிலத்தினுடைய முதலமைச்சரை வந்து ஆகுவார். அடுத்தது பார்த்திங்கன்னா பெரியார் வந்து நாத்திகவாதத்தை வந்து முன்வைத்திருப்பார். நாத்திகவாதம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். பெரியார் வந்து இல்லைன்னு சொல்லியிருப்பார். 1929 முதல் சுயமரியாதை மாநாடுகளின் பெண்களின் மோசமான நிலை பற்றி வந்து பேசியிருப்பார். தந்தை பெரியார் வந்து பேசியிருப்பார். இந்த சுயமரியாதை இயக்க மாநாடு வந்து பெண்களுக்காக தான் ரொம்ப முக்கியமானது. பெண்களுக்காக தான் வந்து இவர் வந்து சொல்லியிருப்பார். பெண்களை வந்து தாழ்த்தி பேசக்கூடாது, அவங்க வந்து ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். பெரியார் எழுதிய மிக முக்கியமான நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெண் ஏன் அடிமையானால். இது ரொம்ப முக்கியமான கொஷின், வரப்போகிற குரூப் 4ல் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பெண் ஏன் அடிமையானால் என்ற நூலை வந்து எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியார் தான் வந்து எழுதியிருப்பார். ஏன்னா பெண்களுக்காகவே வந்து எழுதியிருப்பார். 1989 தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டத்தை வந்து அறிமுகம் செய்தது வந்து எந்த அரசுன்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து அறிமுகம் செய்திருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதாவது வாரிசு பெற்றோர்களுடைய சொத்துக்களில் வந்து பெண்களுக்கு வந்து உரிமை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். தந்தை பெரியார் வந்து சொல்லியிருப்பார். அதனால தான் இந்த வாரிசுரிமை சட்டத்தை வந்து அறிமுகம் செய்திருக்கும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1989 தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்த கொஷின் கேட்கும்.